Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொட்டுக்கடலையும் பாலும் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக சட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது 200 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பால் லேசாக சூடாக ஆரம்பிச்சதும் இதில் ஒரு கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் பால் எடுத்தீங்களோ அதே கப்லேயே நீங்கள் pottukadalai எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். pottukadalai சேர்த்து வந்து நல்லா அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. பால் நல்லா கொதிச்சு அதுலேயே இந்த pottukadalai வந்து நல்லா வேகணும். வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காவும் இதோடய சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம சேர்த்துருக்கிற அந்த ஒரு கப் பால் வந்து நல்லா ஒரு 1/4 கப் அளவு குறையிற அளவுக்கு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். பால் நல்லா கட்டியாகி நல்லா சுண்டி வரணும். பார்த்திங்கன்னா தெரியும், பால் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்குது. இன்னும் கூட நல்லா ட்ரை ஆகணும். இந்த அளவுக்கு வந்து பால் நல்லா ட்ரை ஆகி நல்லா கட்டியாகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துடக்கூடாது. இதில் இருக்கிற அந்த கொஞ்சம் பால்லையே நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக, எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக இன்னொரு பேனில் அரை கப் அளவுக்கு சீனி, அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் சர்க்கரை ஒயிட் சுகர் சேர்க்கறதுக்கு பதிலாக ஃபுல்லாமே நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு கம்மி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். லேசாக ஒரு கம்மி பதம் வந்ததுமே நம்ம அரைச்சி எடுத்து அந்த pottukadalai பேஸ்ட்டு இதில் நம்ம சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கணும். நல்லா எல்லா பக்கமும் இந்த சர்க்கரை பாகு படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா அந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா ஒரு halwa பதத்துக்கு வரும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா அடிப்பிடிக்காத பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அடியில் பக்கம் மட்டும் ரொம்ப கலர் மாறிடும். ஒன்று நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க, நல்லா இல்லைன்னா நல்லா வெயிட்டான இரும்பு பாத்திரமாக எடுத்து பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இன்னும் கெட்டியாகி பேன்லேருந்து தனியாக பிரிஞ்சு வரும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நீங்கள் நட்ஸை சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கட் பண்ணி இதிலே கூட சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சர்வ் பண்ணும்போது மேலே தூவியும் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி, டக்குன்னு யார் வேணாலும் செஞ்சிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.